ஏரியா ஆட்டையை போடுறது எப்படிங்க நம்ம அரசியல்வாதிகள்லாம் இதில் பயங்கர ஸ்பெஷலிஸ்ட் ஆனால் மக்களாகிய நீங்களும் நானும் இதை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும் வெள்ளம் வந்ததா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது ஏன் வருது ஏன்னா அது ஏரிக்கும் குளங்களுக்கும் போகணும் அந்த ஏரி குளத்தை ஆட்டையை போட்டாங்க அரசியல்வாதி அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து காலி பண்ணியாச்சா அந்த காலி பண்ணதுனால இது வெள்ளம் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் என் வீட்டுக்குள்ளேயும் வருது இந்த ஏரியை எப்படி ஆட்டைய போடுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு லைவ் எக்ஸாம்பிள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கணும் நம்ம சென்னையில் ஒரு ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் மதுரவாயலில் அடையாளம்பட்டு அப்படின்னு ஒரு கிராமம் அதில் ஒரு ஏரி இருக்குது அடையாளம்பட்டு ஏரி இந்த அடையாளம்பட்டு ஏரி ரெக்கார்டில் இருக்குது என்னென்னு இருக்குது அடையாளம்பட்டு ஏரி சர்வே நம்பர் ஃபிஃப்டி டூ பார் ஒன் ஒன் பாயிண்ட் நாட் ஃபோர் ஹெக்டர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு ஏக்கர் ஒரு ஏரி இந்த ஏரி இன்னைக்கு ஃபீல்டில் என்னவா இருக்கு போய் பார்க்கலாம் இங்க பாக்குறீங்க இங்கே தண்ணி நிற்கணும் ஒரு பெரிய ஏரியில் தண்ணி நின்றுதுன்னா இந்த பகுதியில் வெள்ளமும் வராது நாளைக்கு வறட்சி வந்தாலும் கிரவுண்ட் வாட்டர் லெவல் பெரிய லெவலில் பாதிக்கப்படாமல் இருக்கும் ஆனால் அதுக்கு பதில் இங்கே நிற்கிறது பூரா தண்ணி வண்டி அதாவது டாஸ்மாக தண்ணி சப்ளை பண்ற வண்டி இப்படிதான் ஒரு ஏரிய ஆரம்பிப்பாங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க அந்த அரசியல்வாதி ஒரு மண்ணை கொட்டுவார் யார் இவர் லோக்கல் பொலிட்டிக்கல் ஹெவி வெயிட்டிங் ஒருத்தர் இருக்கிற பாண்டரங்கன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் இந்த டாஸ்மாக் கான்ட்ராக்டர் டாஸ்மாக் கான்ட்ராக்டர் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை இல்லை எந்த அளவுக்கு அவருக்கு கான்ட்ராக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா இவ்வளவு பெரிய ஒரு ரெண்டரை ஏக்கர் ஒரு ஏரியையே அப்படிங்கிற ஒரு நபர் ஆக்கிரமிச்சு அவருடைய டாஸ்மாக் வண்டிகளை பூரா நிப்பாட்டி வச்சு கராஜ் எல்லாம் போட்டு இவ்வளவு பெரிய இது கண்ணு தெரியாதா தெரியாதா ஆர்டிஓ பார்க்க மாட்டாரா திருவள்ளூர் மாவட்டத்தில் வருது இந்த ஏரி அப்போ திருவள்ளூர் கலெக்டர் பிரபு சங்கர் என்ன பண்ணோம் என் பகுதியில் என்னெல்லாம் ஏரி இருக்கு என்னன்னு பார்க்கணுமா இல்லையா இந்த தாசில்தாருக்கு பார்த்த உடனே என்னடா இது ஒரு ஏரி இந்த ஏரியை நம்ம அப்படியே விட்டோம்னா என்ன ஆகும் அதுவும் ஒருத்தர் ஆக்கிரமிக்கிறாரு உடனடியாக அவர் அங்கேயிருந்து விரட்டி இதை ஒரு ஏரியா மீட்டு எடுக்கணும்னு ஒரு அக்கறை இருக்கணுமா இல்லையா நம்மளுடைய ஒளிப்படத்தில் சம்பளம் வாங்குறது கிடையாது ஒரு முன்னாள் எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ பெஞ்சமின் இருந்தாரு அவர் செஞ்சாரா இல்லை இப்பன்னைக்கு ஒரு டிஎம்கே எம்எல்ஏ இருக்கிறாரு கணபதி அவர் செஞ்சாரா இல்லை எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்ப ஏன் ஏன்னா இவங்க யாருக்கும் ஏரியை ஆட்டையை போடுறதுல பிரச்சனை இல்லை யாருக்கும் பிரச்சனை மக்களாகி உங்களுக்கும் எனக்கும் தான் அப்போ நாம தான் இதற்கான கேள்விகளை எழுப்பணும் திருவள்ளூர் கலெக்டர் பிரபு சங்கர் அவர்கள் இந்த ரெண்டு ஏக்கரை உடனடியாக கண்ணு முன்னாடி காணாம போயிட்டு இருக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்க பட்டால நீங்களும் நானும் நம்ம பார்க்காத ஒரு நாளைக்கு டக்குன்னு தாசில்தார் மாத்திருவார் அவரு ஒரு பணத்தை வாங்கிட்டு காலி பண்ணி விட்டுருவாரு அப்புறம் திடீர்னு பார்த்தா ரெக்கார்ட்ல என்னன்னு இருக்கும் பாண்டுரங்கன் டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் ஏக்கர்ஸ் அவரோட சொந்தமான பட்டான்னு சொல்லி

புகார் அனுப்புகிறோம் உடனடியாக அவங்க ஏரியை மீட்பார்களா அல்லது வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பார்களா நடவடிக்கை எடுங்கள் ஏரியை மீட்டெடுங்க மக்களாகிய நாம இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியையும் நீர்நிலையும் நீர்வழிப்பாதையும் மீட்டெடுத்தாதான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்தாலும் பாதிப்பு ஏற்படாது நாளைக்கு வறட்சி வந்தாலும் நிலத்தடி நீர் சேமிக்கப்படும் இது நம்மளுடைய கடமை அதனால தான் இன்னைக்கு இந்த அரசியல்வாதிகளை நம்பி இந்த அதிகாரிகளை நம்பி பிரயோஜனம் கிடையாது மக்களாகிய நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து இது போன்ற கேள்விகளை எழுப்பி மீண்டும் சென்னையில் வெள்ளம் வராமல் சென்னையை மீட்டு எடுக்கிறதுக்காகத்தான் வள்ளுவர் கோட்டத்தில் பிப்ரவரி நாலு அன்று கேளு சென்னை கேளு அப்படின்ற ஒரு நிகழ்வு நடத்திருக்கிறோம் காலையில் ஒம்பதரை மணிக்கு துவங்க போகிற இந்த நிகழ்வில் சென்னையில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருந்து எப்படி நீர்நிலைகள் நீர்நிலை நீர்வழி பாதையுடைய நிலை என்ன அதை மீட்டெடுக்க அரசு என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆவணப்படுத்தி அங்கே வந்து அவங்க பேசி ஒரு அறிக்கையாகவும் வெளியிட்டு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க இருக்கிறோம் நீங்கள் எல்லாரும் வாங்க கேட்போம் ஏரிகளை மீட்போம்